வரலாற்றில் அம்பேத்கருக்கு முன்னதாகவே தலித் தன்னுணர்வையும் பௌத்த மறுமலர்ச்சியையும் பற்றி பேசியவர் அயோத்திதாச பண்டிதர். இவர் தென்னிந்தியாவின் தலித் தன்னுணர்வை உருவாக்கம் செய்திருக்கிறார். நவீன ஐரோப்பிய சிந்தனையுடன் கூடிய அதிக பரிச்சயம் கொண்ட அம்பேத்கருக்கு முந்தைய தலித் தன்னுணர்வு எப்படிப்பட்டதாக இருந்தது? அம்பேத்கருக்கு முந்தைய பௌத்த மதம் பற்றிய புரிதல் எவ்வகைப்பட்டதாக இருந்தது? தென்னிந்தியாவில் உருவான நீதி கட்சியே பிராமணர் அல்லாதோரின் முன்னோடி இயக்கம். நீதி கட்சியினரே பிராமண எதிர்ப்பு, நாத்திகம், சாதி மறுப்பு போன்ற நிலைப்பாடுகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தினர். தமிழ் சூழலில் அயோத்திதாசரால் உருவாக்கப்பட்ட தலித் தன்னுணர்வு பற்றிய கட்டமைப்பு இருபதாம் நூற்றாண்டின் தமிழ்நாட்டில் மார்க்சிய கருத்துக்கள் வேர்கொள்வதற்கு ஏற்புடையதாக அமைகிறது என்பதை காண முடிகிறது. ஏனென்றால் தென்னிந்தியாவில் முதல் பொது உடைமைவாதியாக போற்றப்படும் மா சிங்காரவேலன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை தம்முடைய அரசியல் பயணத்தை அயோத்திதாச பண்டிதருடன் இணைந்து தென்னிந்திய புத்த மறுமலர்ச்சியில் பங்கு பெறுவதுடன் தொடங்கியுள்ளார். இவ்வாறாக தென்னிந்தியாவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் உருவாகிய தலித் தன்னுணர்வு அடுத்து வந்த காலங்களில் எழுச்சி பெற்ற பல்வேறு சமூக அரசியல் இயக்கங்களுக்கான முன்னோட்டமாக இருந்திருக்கிறது. இதுவரை நாம் அறிந்துள்ள சமீப கால வரலாறு குறித்து சில மாற்று புரிதல்களை அது நமக்கு வழங்குகிறது. அயோத்திதாசர் வட தமிழகத்தில் எளிமையான ஆனால் பரம்பரையாக படித்த பறையர் சமூகத்தில் பிறந்தவர். அவரது தந்தையார் அவரது சொந்த ஊரில் அங்கீகரிக்கப்பட்ட சித்த மருத்துவராக திகழ்ந்தார். எனவே தந்தையாரை தொடர்ந்து மகனும் அத்தொழிலை சிறப்புடன் செய்து வந்தார். சென்னை மாநகரை அடுத்துள்ள சிறுநகரங்கள் தொழில் மையங்களாகவும் வர்த்தக மையங்களாகவும் அந்த காலத்தில் தென்னிந்திய நகரமயமாக்கலுக்குள் சென்றன. வட தமிழகத்திலிருந்து பரம்பரையான விவசாய கிராமங்களில் பணப்பயிர் விளைவிக்க செய்தல் என்ற காலனி கொள்கை பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியதுடன் அந்த விவசாயிகளை ஏழ்மைக்குள் தள்ளியது. எப்படியும் வடபுறம் சென்னையை நோக்கியும் மேற்காக கோலார் தங்க சுரங்கங்களை நோக்கியும் விவசாய தொழிலாளர்களின் நகர்வு பரம்பரை விவசாய கூலிகளின் நஷ்டத்தை ஈடு செய்வதாக அமைந்தது. விழுப்புரம், சென்னை, கோலார் என்ற முக்கோண அமைவிடம் அயோத்திதாசரின் வாழ்விடமாக அமைந்தது. தொழில்மயமாக்கப்பட்ட நகர வளர்ச்சியும் ஆங்கில ஆட்சியினரால் தூண்டப்பட்ட மாற்றங்களும் அயோத்திதாசரின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும் எண்ணத்தை தூண்டுவதாக அமைந்தது. ஆங்கில அரசால் தோற்றுவிக்கப்பட்ட காலனிமயமாக்கல் என்ற நிகழ்வு ஏற்கனவே தென்னிந்திய பகுதிகளில் பண்பாட்டு அரசியலில் ஏராளமான அனுபவங்களை ஏற்படுத்தியிருந்தன. பரம்பரை பரம்பரையாகவும் வரலாற்று ரீதியாகவும் இலங்கை தமிழர்களுக்கும் தென்னிந்திய தமிழர்களுக்கும் இடையே நிலவிய தொடர்புகள் அவர்களுக்கிடையில் மொழியையும் மதத்தையும் இணைப்பதில் பெரும் பங்கு வகித்தன. தமிழின விழிப்புணர்வை தூண்டுவதற்காக முதலலை வீசத் தொடங்கியதில் தொடர்புடையவராக ஆறுமுக நாவலர் இருக்கிறார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழக வளர்ச்சி பெற்ற பண்பாட்டு அரசியலின் சிக்கலான நிலை பற்றி காணத் தொடங்குகிறோம். இக்காலகட்டத்தில் ஏராளமான தமிழ் இலக்கிய ஏட்டு பிரதிகள் கண்டெடுக்கப்பட்டு நூல்களாக அச்சேறின. பல மாத சஞ்சிகைகளும் தினசரி செய்தித்தாள்களும் சிறு நூல்களும் வெளிவந்தன. பழமையான சங்ககால ஏட்டு பிரதிகளான திருக்குறளும் இலக்கண நூலான தொல்காப்பியமும் வெளிவந்தன. தமிழகத்திலிருந்தும் இலங்கையிலிருந்தும் ஏராளமான ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பாக தலித்துகள் ஏட்டு பிரதிகளை தேடுவதிலும் அவற்றை அச்சுக்கு கொண்டு வருவதிலும் முனைப்பாக ஈடுபட்டனர். இந்த நவீன வெளியீட்டு செயல்பாடுகள் ஓர் அதிசயத்தக்க இடத்தை பெரிய அளவில் முடிவற்ற குறியீட்டு செயல்பாடுகளை வரலாற்று கட்டுமானங்களையும் அடுத்து வந்த காலங்களில் உருவாக்கின.
இவையே பண்பாட்டு அரசியல் என்ற செயல்பாட்டை குறித்து நிற்கின்றன. இச்சமயத்தில் தேசிய அளவிலான தொழில்பட்டு வந்த பிராமணிய ஆதிக்கம், தமிழர்களுக்கு இடையில் சைவ நில உடைமை சாதிகளின் திரட்சி, ராபர்ட் காட்வெல்லின் திராவிட மொழி குடும்பம் பற்றிய புதிய கண்டுபிடிப்புகள், தமிழ்மொழி அடையாள இயக்கம் போன்றன அயோத்திதாச பண்டிதரை தலித் தன்னுணர்வை உருவாக்குதல் என்ற நிலைப்பாட்டிற்கு இட்டுச் சென்றன. அயோத்திதாச பண்டிதர் இந்திய வரலாற்றினுள் புதைந்திருந்த சமூக வரலாறு, தமிழ் இலக்கிய பண்பாடு, நாட்டுப்புற பண்பாடு போன்றவற்றை தோண்டி எடுத்து தலித் தன்னுணர்வை கட்டமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இது தமிழ் பண்பாட்டு வரலாற்றின் முழுமைக்கும் ஒரு அரிய வெற்றியாகவே திகழ்ந்தது. வட தமிழகத்தில் உருவான நகரமயமாக்கல் அயோத்திதாசரை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தது. அது அவரை பல்வேறு நவீனத்துவ சூழல்களுக்கு அறிமுகப்படுத்தியது. பலவிதமான சமூக பிரிவினரும் அன்றைய காலனி ஆட்சியோடு அதிகார பேரங்களை நடத்தி கொண்டிருந்த வேளையில் அவற்றுக்கான ஒரு தலித் எதிர்வினையை அயோத்திதாசரிடமிருந்து கோரின. அயோத்திதாசரின் தலித் எதிர்வினையானது தலித்துகளின் வரம்புக்கு உட்பட்ட செயல்பாடுகளாக மட்டுமின்றி தமிழ் வரலாற்று சூழலில் முதல் முறையாக சமூக விடுதலையை மையப்பொருளாக்கிய ஒரு வரலாற்று நிகழ்வாகவும் அது ஆகி போனது. இந்திய அளவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் அந்த காலகட்டத்தில் தோன்றிய மற்ற இயக்கங்கள் போன்றுதான் அயோத்திதாசரின் வருகையும் பண்பாட்டு வரலாறு குறித்ததாகவே அமைந்திருந்தது. இந்தியாவின் மிக பழமையான பூர்வீக மரபு பௌத்த சமயத்தோடு நேரடி தொடர்பு கொண்டது என்ற கருத்து கொண்டவராக அயோத்திதாசர் விளங்கினார். இவருடைய இக்கருத்து பௌத்தத்தோடும் சமண மதத்தையும் சேர்த்து கொண்டதாக இருந்தது. விரிவான பார்வையில் இது இந்தியாவின் சீரமண மரபையும் குறித்ததாகவும் இருக்கலாம். அயோத்திதாசரின் எண்ணப்படி புத்த சமயமானது ஆரிய வைதீக சைவ வைணவ செல்வாக்கிற்கு வெகு காலம் முன்னதாகவே ஏற்பட்டதாகும். அயோத்திதாச பண்டிதர் நவீன ஆராய்ச்சி மற்றும் கல்வி பின்புலம் கொண்டவர் அல்ல. ஆயினும் அவரது தாராள பழந்தமிழ் இலக்கிய வாசிப்பு ஜைனமும் புத்தமும் மிக பழமையான இந்திய தத்துவத்திற்கும் பண்பாட்டிற்கும் அடித்தளம் அமைத்தன என்ற முடிவிற்கு கொண்டு வரச் செய்தது. புத்த மதம் குறித்த அயோத்திதாசரின் கருத்துகள் கார்ல் மார்க்ஸ் குறிப்பிடும் பழமையான கம்யூனிச சமூக அமைப்பான பழங்குடி சமூக அமைப்பை ஒத்து அமைந்துள்ளது. கார்ல் மார்க்ஸ் அச்சமூகத்தை வர்க்கங்களற்ற சமூகம், தனியுடைமையற்ற சமூகம் என்று கூறுவார். அயோத்திதாச பண்டிதர் அது சமத்துவத்திற்கும் கருணைக்கும் பெயர் பெற்ற சமூகம், சாதி சமய ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் என்று குறிப்பிடுவார். பௌத்த துறவிகளின் செயல்பாடுகள் பழங்குடி தலைவர்கள் செய்து வந்த கடமைகளான நிர்வாகம், நீதி வழங்குதல், போருக்கு தலைமையேற்றல், மத காரியங்களில் ஈடுபடுதல், மருத்துவம், மாந்திரீகம் போன்றவற்றுடன் ஒத்திருந்ததாக அயோத்திதாசர் குறிப்பிடுகிறார். அயோத்திதாசரின் வரலாற்று வரைவுகளின்படி புத்த மதம் செல்வாக்கு பெற்றிருந்த பழங்கால இந்திய நிலப்பகுதிகளுக்குள் பிராமணர்களின் நுழைவு பௌத்தர்களை வஞ்சகமாக ஓரங்கட்டியது. புதிதாக உருவான வேடதாரி பிராமண போதகர்கள் தங்களுடைய சூதுவாது வஞ்சக தன்மைகளால் புத்த துறவிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறப்படுத்திவிட்டு அவர்களின் தலைமையிடத்தை பிடித்துக் கொண்டனர். புத்த வழமையில் அவர்கள் புகுத்திய முக்கிய மாற்றங்கள் என்னவென்றால் பிறப்பின் அடிப்படையில் தொழில் புரியும் அமைப்பை ஏற்படுத்தியதாகும். அம்பேத்கர் வேலை பிரிவினைகள் வேலை செய்வோருக்கு இடையிலான, அதாவது சாதி பிரிவினைகளாக மாற்றப்பட்டன என்று இதனை கூறுவார். இது சாதி அமைப்பை உருவாக்கியது. புத்த மதத்தினரால் போற்றப்பட்டு வந்த சாதி மறுப்பு நூல்களை புதியதாக தோன்றிய பிராமணர்களின் புனித நூல்கள் மாற்றி அமைத்ததுடன் பின் வந்தவற்றிற்கு தெய்வீக தன்மையும் அளிக்கப்பட்டது. தோற்கடிக்கப்பட்ட புத்த பாமரர்கள் நகரம் அல்லது கிராம எல்லைகளுக்கு அப்பால் தள்ளப்பட்டு தீண்டத்தகாதவர்கள் என்ற பெயரும் சூட்டப்பட்டனர். அயோத்திதாசர் இந்திய பண்பாட்டின் அடித்தளத்தில் புத்த மதத்தினருக்கும் வேடதாரி பிராமணர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அமைந்துள்ளன என எடுத்துரைக்கிறார்.
இது ஒரு மத முரண்பாடாக காட்சியளித்த போதிலும் அயோத்திதாசர் இதனை ஒரு சமூக முரண்பாடாகவே காட்டுகிறார். அது சாதிகளற்ற பூர்வ சமூக அமைப்புக்கும் சாதிகளை கொண்ட பிராமணிய சமூக அமைப்புக்கும் இடையிலான முரண்பாடு. மேலும் இது பழைய பௌத்த அமைப்பான சமத்துவ சமூகம், நீதிநெறி, அன்பு போன்றவற்றிற்கும் பிராமணிய அமைப்பான சமூக ஏற்றத்தாழ்வு எனும் ஒழுங்கீனத்திற்கும் அன்பின்மைக்கும் இடையிலான முரண்பாடாகவே அவரால் விவரிக்கப்படுகிறது. தலித் மற்றும் பிராமணர் அல்லாத வரலாற்று ஆசிரியர்கள் இந்திய வரலாற்று மற்றும் சமுதாயம் ஆகியவை பற்றிய புரிதலின் மைய கருத்தாக சமூக முரண்பாடுகள் என்ற கருத்தை முன்வைக்கின்றனர். அயோத்திதாசர் வேடதாரி பிராமணர்கள் என்ற சொல்லை மிக அதிகமாக பயன்படுத்துகிறார். ஆரிய பிராமணர்கள் ஆரம்ப கால புத்த மதத்தினரிடமிருந்து பிராமணர்கள் என்ற சொல்லை எடுத்துக்கொண்டதாக குறிப்பிடுகிறார். ஆதிகாலத்தில் இந்தியாவில் புத்த துறவிகள்தான் சமூக அந்தஸ்துடனும் பொதுமக்களின் ஆதரவுடனும் உண்மையான புரோகிதர்களாக இருந்து வந்தனர். அவர்கள்தான் இயற்கையில் ஆதிக்குடிகளின் பகுத்தறிவாளர்களாவர். அவர்களில் பெரும்பான்மையினர் அரசர்களாகவும் இருந்துள்ளனர். எப்படியிருந்த போதிலும் ஆதிகால நேர்மை என்பது வேடதாரி பிராமணர்களால் அழிக்கப்பட்டு விட்டதோடு அவர்கள் புரோகிதர்கள் என்ற பட்டத்தை பெறுவதற்கு உரியவர்கள் என்ற நிலைமையும் ஏற்பட்டது. மேலும் அவர்கள் பல்வேறுபட்ட பொய்யான புராண இலக்கியங்களை தொகுத்து அவற்றின் மூலம் தங்களுடைய தோற்றத்தையும் தலைமையையும் நியாயப்படுத்திக் கொண்டனர். எப்போது அவர்கள் தங்களது மேட்டிமையில் வெற்றி கொண்டனரோ அப்போதிருந்து புத்த கொள்கைகளை சமூகத்தின் எல்லைகளுக்கு வெளியில் தள்ளிவிட்டு சாதிய அமைப்பை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தனர். அயோத்திதாசரின் வரலாற்று கட்டுமானம் என்பது தமிழ் வரலாற்றையும் உள்ளடக்கியதாகவே இருந்தது. அயோத்திதாசரின் வரலாற்று கட்டமைப்பில் ஒரு மக்களை இன்னொரு மக்கள் வஞ்சகமாக வீழ்த்தும், அதாவது சாதி திட்டம் என்ற அம்சம் இடம்பெறுவதை காண முடிகிறது. இதனை இன்று எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. பொருளாதார பிரிவினைகளற்ற சமூகம் என அதை மார்க்சியம் சித்தரிக்க அயோத்திதாசர் அதனை தூய்மையான நீதிநெறி, சமநிலை, கருணை போன்ற கருத்துக்களை கொண்ட சமூகமாக கட்டமைக்கிறார்.